எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், பாரதம் உலகத்தின் நம்பர் ஒன் நாடாகி என்ன பயன்? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்கிறாரு. ராஜயோகத்தில் பரமாத்மா சொல்றாரு, விநாசத்துக்கு முன்னாடி உலகத்தின் நம்பர் ஒன் நாடாக பாரதம் ஆகிவிடும் அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. அதே பரமாத்மா சொல்றாரு, பாரதத்துல ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. இங்க சாப்பிட்றது கூட வழி இல்லாம பஞ்ச பட்டினியும் ஒரு சைடு நடக்கும் அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி ரெண்டு காம்பினேஷன் இருக்கிறதுனால பாரதம் உலக நம்பர் ஒன் ஆனாலும் என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்றோம். பாருங்களேன், நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டரை மணி நேரம் படம். ஆரம்பத்தில் ஹீரோவை வந்து பல பேர் ஏமாத்திட்டாங்க. அவர் ஒரு நல்ல பணக்காரராக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏழை ஆக்கிட்டாங்க, நடு ரோடு கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படம் முடியறதுக்குள்ள அந்த ஹீரோ என்ன பண்ணுவார், திருப்பி உழைச்சு பெரிய பணக்காரராக ஆவார். கரெக்டாக? அப்போ தானே அந்த படம் படம் மாதிரி இருக்கும் கிளைமேக்ஸில். அதே மாதிரி நம்ம வந்து கதை வந்து ஐயாயிரம் வருஷ கதை, ஒரு கல்பன்றது ஐயாயிரம் வருஷ கதை. சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் பாரதம் வந்து உலகத்துல சொர்க்கமா இருந்தது, வேற நாடுகளே இல்லை. துவாபரயுகத்துக்கு அப்புறம் தான் ஸ்லோவா என்ன சொல்றது, மனிதர்கள் ஆத்மாக்கள் தானே, ஆத்மான்ற மறக்க ஆரம்பிக்கிறாங்க, மனிதர்களா ஐ மீன் உடல்னு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க, தேகாபிமானத்துல வராங்க, காமம் கோபம் அகங்காரம் பற்று பேராசை ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க, ஸ்லோவா விகாரத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் உலகத்துல வேற வேற இசங்கள் வருது. இஸ்லாம் வருது, புத்திசம் வருது, கிறிஸ்டியானிட்டி வருது, அப்படி இசங்கள் வருது. உலக மக்கள் வந்து அங்கங்க அங்கங்கன்னு வேற வேற நாட்டில் போய் தஞ்சம் அடைகிறாங்க, அங்கங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதத்தை அலெக்சாண்டர் காலத்துல இருந்து யாராரோ வந்து வந்து நாட்டை கொள்ளையடிச்சிட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாரதம் வந்து ஏழை நாடு அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ திரும்பவும் பாரதம் முன்னேறி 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 வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம், உலக அஞ்சு டாப் ஃபைவ்ல வந்துட்டோம். கடைசியில் விநாசத்துக்கு முன்னாடி நம்ம டாப் ஒன்னுக்கும் வந்துடும். அதே மாதிரி இந்த இதுவும் நடக்கும். விநாச காலகட்டன்றதுனால ரத்த ஆறு ஓடும், அதுவும் நடக்கும். இப்போ இந்த இதை மட்டும் பார்ப்போம், அந்த பணக்கார நாடு ஆகிறத மட்டும் பார்ப்போம். எப்படி பணக்கார நாடு ஆகிடும் திடீர்னு? ஒன்று, நமக்கு வந்து இப்போது உழைக்கக்கூடிய மக்களுடைய அந்த வயசு இருக்கு இல்லையா, நம்ம யங் பாப்புலேஷன் வச்சுருக்கோம். நம்ம இந்தியா ஏற்கனவே நூற்றி நாற்பதுக்கு மேலே கோடி ஜனத்தொகை உள்ள நாடு. அந்த யங் பாப்புலேஷன் நிறைய பேர் இருக்கும்போது நம்ம நாடு முன்னேறதுல டவுட்டே கிடையாது. ஸோ இது நல்லா முன்னேறி நம்பர் ஒன் ஆகிடும். பரமாத்மா வாணியில சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி பணக்கார நாடு ஆகும் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் சொல்றாரு. நம்ம நாட்டில் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்களே நிறைய பேர், அவங்க எப்படி திருப்பி நம்ம போய் எல்லாரும் சண்டை போட்டு சண்டை போட்டு திருப்பி கொண்டு வருவோம்? அப்படி கிடையாது. எப்படி வரும்னா எஃப்டிஐ, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி வந்துடும் நம்ம நாட்டுக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து புல்லட் ட்ரெயின் அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க, மும்பை டு குஜராத், ஓகேவா, அப்படி கொண்டு வராங்க, அகமதாபாத் டு மும்பை.
இது எத்தனையோ கோடிக்கணக்கான பைசா இது பண்ணுறாங்க. இது ஜப்பான் வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் பேசுகிறேன், ஒரு ஒரு ட்ரில்லியன் டாலர் கடன் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது கட்டி அதோட அதாவது ரெடி பண்ணி பொதுமக்கள் யூஸ் பண்ணுறதுக்கே ஒரு பத்து வருஷம் ஆகிடும். அதாவது அந்த அதுக்கேற்ற மாதிரி ரோடு போடணும், அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் கிளியர் பண்ணி கொண்டு வரதுக்கு பத்து வருஷம் ஆகிடும். ஆனால் இதுக்கான பைசா யார் கொடுக்குறா? ஜப்பான் கொடுக்குறான். அப்புறம் மக்கள் யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்கள்ல அந்த புல்லட் ட்ரெயின். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்? வட்டி திருப்பி கொடுக்கணும் கரெக்டாக. ஃபஸ்ட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு வட்டி மட்டும் கட்டினா போதும், அது கம்மி தான், வட்டி பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான். பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அசலும் சேர்த்து கட்ட ஆரம்பிக்கணும். இப்படி தான் லோன் நம்ம வாங்கிருக்கோம். ஓகேவா? இன்றைக்கும் புல்லட் ட்ரெயின்னு சொல்லிட்டு ப்ராஜெக்ட் இனியும் எக்ஸிக்யூட்டிவ் ஆகலை அப்படின்னா ரெடி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு பத்து வருஷம் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டினா போதும், அது பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான். ஒரு ட்ரில்லியன் டாலருக்கு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் பெரிய அமௌண்ட்டு தான். ஆனால் அசலோடு சேர்த்து கட்டும்போது அது அதிகமாயிடும் இல்லையா? ஆனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ள புல்லட் ட்ரெயின்லாம் வந்துடும். நம்ம திருப்பி தர வேண்டிய டைமில் வந்து விநாசம் ஆகிடும். ஜப்பான் ஒரு நாடே இருக்காது. இருந்தால் தானே நீங்கள் கொடுக்கணும்னு வரும், அது அவசியமே வராது. இப்படி தான் அமெரிக்காவில் இருக்கவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, யூரோப்பில் இருக்கவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, எல்லாரும் அவங்க அவங்க காசை கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. இங்கே எவ்வளோ கொள்ளை அடிச்சுட்டு போனாங்களோ அந்த பைசாலாம் கொண்டு வந்து இறக்கிடுவாங்க, வேற ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற பேரில். விநாச டைமில் அந்த நாடெல்லாம் இருக்காது. அப்போ நம்ம நாட்டில் எல்லா பைசாவும் வந்துடும், பாரதம் நம்பர் ஒன் நாடாயிடும். அப்புறம் இந்த கேள்வி இருக்கு, அவர் கேட்குற அடுத்த கேள்வி, ரத்த ஆறு ஓடும். ஓடும். அது என்ன, சில தர்மங்கள் அவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்க, சரி இதெல்லாம் ட்ராமால இருக்கு, ஓகேவா, நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. இப்போ இஸ்லாம்னா உலகம் ஃபுல்லாக இஸ்லாம் ஆகணும் அப்படின்றது அவங்களோட கோட்பாடு, அதுக்கு முயற்சி பண்றாங்க. அவங்களோட புரிதல் என்னன்னா, எல்லாரும் முஸ்லீமா இருந்துட்டாங்கன்னா நாட்டு ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக சண்டை சச்சரவு இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முஸ்லீம் நாடுன்றதை அவங்க கூட அடிச்சுக்கிறாங்க. இப்போ பாகிஸ்தான் நூறு நூற்றுக்கு நூறு கிட்டத்தட்ட முஸ்லீம் நாடு தான். நம்ம ஹிந்துக்கள் பார்த்தீங்கன்னா விரல விட்டு என்றவங்க தான் இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ் அங்கே விரல விட்டு என்றவங்க, அவங்க சந்தோஷமாவா இருக்காங்க? டெய்லி அடிச்சுக்கிறாங்க, ஷியா சன்னின்னு அடிச்சுக்கிறாங்க. இதுதான் உண்மையும் கூட. இப்போ கிறிஸ்டியானிட்டி அவங்களும் உலகம் ஃபுல்லாக கிறிஸ்டியானிட்டி வந்தால் நல்லா இருக்கும். அவங்க மட்டும் நல்லாவா இருக்காங்க? அவங்க வந்து ரோமன் கேத்தலிக்கு, அவங்களும் ஒரு பத்து பதினஞ்சு பிரிவோட பின் தான் வந்துட்டு இருக்காங்க. இது ட்ராமா, அவ்வளோதான், யார் மேலேயும் குறை சொல்றதுக்கு இல்லை. இப்படி என் தர்மம் உயர்ந்தது, உன் தர்மம் தர்மம் உயர்ந்ததுன்னு சொல்லி அடிச்சுப்பாங்க. இப்போ ஜனத்தொகை கூடுறதுனாலையும் ஓகேவா, அப்போ அந்த பஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பஞ்ச தத்துவம் பாருங்களேன், இது வெறும் உலகப்போர் மூன்று நாளாக உலகம் அழியாது. உலகப்போர் மூன்றுனா பாம்பு போட்டால் அழியுன்றது ஒரு கணக்கு. பஞ்ச தத்துவங்கள் ஆக்ரோஷமாயிடும். மழை அப்படி பெய்யும், புயல் பயங்கரமா இருக்கும், நம்ம சுனாமி வரும், பூகம்பம் வெடிக்கும். நீங்க இயற்கை சேற்றங்கள் சேதங்கள்னு சொல்றீங்க, என்னெல்லாம் சொல்றீங்க, எல்லாமே நடக்கும். இது அஞ்சு ஒன்னா நடந்ததுன்னா, பஞ்ச தத்துவங்களோட உலகம் அஞ்சு ஒரே டைம்ல நடந்ததுன்னா என்ன ஆகும்? யாரையும் எங்கேயும் காப்பாற்றவே முடியாது இல்லை. அந்த மாதிரி டைம்லயும் மனிதர்கள் இறப்பார்.
பாருங்களேன், ஜட்ஜ்மெண்ட் டேனா என்ன? இங்கே பூமிக்கு வந்த ஆத்மாக்கள் எல்லாரும் வீட்டுக்கு போகிறது. இப்போ இன்னைக்கு நிலவரத்தில் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேர் தான் ஒரு நாளுக்கு சரீரம் விட்றாங்க. ஒரு நாளுக்கு பூமியில் எட்நூறு கோடி பேர் இருக்காங்க. அப்போ எட்நூறு கோடி பேர் ஒரே நாளில் போகணும்னா இயற்கையான மெத்தடில் நடக்கவே நடக்காது. இப்போ செயற்கையாக தான் நடக்கணும். செயற்கையானா போர், இந்த பஞ்ச தத்துவங்கள் வச்சு செய்கிறது, மக்களை அடித்து சாவுறது, பஞ்ச பட்டினி, இதெல்லாம் நடந்தால் தான் நடக்கும். ஓகேவா? அப்போ நம்ம ஏற்கனவே வந்து சினிமா எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி சினிமாவில் எப்படி ஒரு ஹீரோ விழுந்து படம் முடியறதுக்குள்ளே எழுந்தாரோ அதே மாதிரி இந்த கல்பத்தோட கதைப்படி பாரதம் உலக நம்பர் ஒன் நாடாக இருந்த பாரதம் கல்பம் முடியறதுக்குள்ள திருப்பி நம்பர் ஒன் நாடாயிடும். இந்த பாருங்களேன், இந்த ஐயாயிரம் வருஷ கதையே பாரதத்தின் எழுச்சி, பாரதத்தின் வீழ்ச்சி, இதுதான் கதையே. இது அமெரிக்காவின் கதை, ரஷ்யாவின் கதை கிடையாது இந்த டிராமா. இந்த ஐயாயிரம் வருஷ கதையும் பாரத சம்பந்தப்பட்டது மட்டும்தான். இதிலெல்லாம் பாக்கியெல்லாம் என்ன சொல்றது, கேரக்டர் ஆர்டிஸ்ட் தான் பாக்கி எல்லா நாடுகளும். இது நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டாங்க, ஆனால் இதுதான் சத்தியம். பரமாத்மா சொல்றாரு, நான் எல்லா கல்பத்திலையுமே பாரதத்துல தான் வரேன். உடனே நீங்க கேட்கலாம், அவர் வந்து நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல வந்தது இன்னைக்கு இருக்கிற பாகிஸ்தான் தானே அப்படின்லாம். பரமாத்மா வரும்போது அது பாரதத்தோட ஒரு பார்ட்டு தான். ஓகேவா? எப்போ நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் பிரிஞ்சு போயிட்டாங்களோ பாகிஸ்தான், உடனே அவர் அங்கேருந்து விட்டுட்டு ராஜஸ்தானுக்கு வர ஆரம்பிச்சிட்டார். ஸோ பரமாத்மா கிளியராக இருக்கார். ஆக்சுவலாக ராஜஸ்தானுக்கு வேற ஒரு அர்த்தம் இருக்கு, அதாவது ஸ்பிரிச்சுவல் அர்த்தம் இருக்கு. ராஜாக்களை உருவாக்கக்கூடிய ஸ்தானம் அது ராஜஸ்தான். அப்படின்னா என்ன? சத்தியகுத்திலும் தெரியாத ராஜா ஆட்சி தான் நடக்க போகுது. அவங்கள உருவாக்கக்கூடிய மவுண்ட் அபு எங்க இருக்கு? ராஜஸ்தான்ல இருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப காரண காரியங்களோட இருக்கு. அது எத்தனை பேருக்கு புரியும் தெரியும்ன்றது நமக்கு தெரியாது. சரிங்களா? ஸோ இது ரெண்டும் ட்ராமால தேவைப்படுது, அதனால நடக்குது. ஜனத்தொகை குறையணுங்க. சத்தியகுத்திர முதல் நாள் ஒன்பது லட்சம் பேர் தான் இருக்கணும். அதாவது சத்தியகுத்துக்கு போகக்கூடிய தகுதியானவர்கள் தான் அங்கே போகணும். பாக்கி எல்லாரும் எங்கே இருக்கணும்? சாந்தி தாமா, ஆனால் ஆத்மாக்கள் வீட்டில் இருக்கணும். அப்புறம் என்ன இருக்கணும்? இங்கே இருக்கிற மக்கள் அடிச்சுன்னு சாகணும். அதனால இப்படி கேள்வி கேட்கறது வந்து பாரத நம்பர் ஒன் நாடாகி ஒரு சைடில் ரத்த ஆறு ஓடுறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்குற கேள்வி வந்து கரெக்டாக இருக்காது. தப்பு இல்லை, இப்படி கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை, அப்படி நம்ம சிந்திக்கக்கூடாது. டிராமா படி பாரதம் சொர்க்கம் ஆகணும்னா எல்லா வெல்த்தும் இங்கே வரணும் இல்லை. லக்ஷ்மி தான் இருக்கிறதுலே பெரிய பணக்காரர் இந்த பூமியிலே. அப்போ அவர்கிட்ட அவ்வளோ சொல் சொத்து வரணும்னா பாக்கி எல்லா நாடுகளும் அது இருக்கவே இருக்காது, மேப்லேயே இருக்காது. அமெரிக்காலாம் தண்ணிக்குள்ளே போயிடும், எல்லா கண்டங்களும் தண்ணிக்குள்ளே போயிடும். அப்போ அங்கே சொ சொத்தெல்லாம் இருக்கிறதுல எங்கே இருக்கணும்? நம்மக்கிட்டே இயற்கையாக வந்துடணும் இல்லையா? அது இயற்கையாக வந்துடும், எஃப்டிஏன்ற பேரில் கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. சரியா? ஸோ இந்த ஆதங்கம் எனக்கு புரியுது. ஐயோ, இவ்வளோ நம்பர் ஒன் நாடாகி மக்களே இல்லையேங்க இருப்பாங்களே, டெல்லியில் இருப்பாங்களே, ஒரு பத்துலேருந்து இருபது லட்சம் பேர் இருப்பாங்களே, சுபீட்சமாக இருப்பாங்களே. அடுத்த ரெண்டாயிரத்து வருஷம் சுகம் சுகம் தானே. அங்கே வந்து சண்டை சச்சரவே இருக்காது, ஒரு கோர்ட் இருக்காது, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கும். மக்களுக்கு ஒரு நோய் நொடியே இருக்காது, அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காது, ஒரு ஃபார்மசி தேவைப்பட மாட்டாங்க. அதுதானே உண்மையான சொர்க்கம்.
இதில் நான் ஒரு விஷயம் படித்தேன், எனக்கு ஒரு சகோதரி அமைச்சிருந்தாங்க. ஒரு ஜீவராசி இருக்குது, ஓகேவா? அந்த ஜீவராசி பேர் எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை, வீடியோ போடும்போது. அந்த ஜீவராசியோடைய அவருடைய லைஃப் ஸ்பேன் இருக்குல்ல, நம்ம பாருங்களேன், நம்ம என்ன சொல்கிறோம் இப்போது மனிதர்கள் கலிகாலத்தில் எழுபது வயசு எழுபத்தொன்று வயசு தான் ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் இந்தியாவில். அந்த ஜீவராசி வந்து லைஃப் டைம் வந்து இம்மார்டல்ன்றாங்க, அதாவது சாவே சாவாதன்றாங்க. அப்படிலாம் இருக்கா அப்படின்னு பார்த்தா அதோடைய பியூட்டி என்னென்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதுக்கு இன்னைக்கு வயசு எண்பதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து தண்ணியை ரெடி பண்ணி இருபது வயசுக்கு ஆகிட முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள் பேசுகிறேன், எல்லாமே நான் எக்ஸாம்பிள் தான். இந்த கைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எண்பது வயசு தாத்தா கை எப்படி இருக்கும்? எதுக்கும் யூஸே ஆகாத மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ அந்த ஜீவராசி என்ன பண்ணுமோ, இந்த கையை வெட்டிடுமா அதுவே. அதுக்கப்புறம் புதுசாக வரும் பார்த்தீங்களா, புதுசாக வரும். இப்போ இப்போ மனிதனுக்கு வந்து என்னன்னா, அந்த கை வெட்டினாலோ கால் வெட்டினாலோ புதுசாக கை முளைக்காது, கால் முளைக்காது, ஆர்டிஃபிஷியலாக தானே வச்சுக்கணும். ஆனால் அந்த ஜீவராசிக்கு அந்த கையை புதுசாக வரும். புதுசாக வர்றது இருபது வயசு பையனுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வரும். அது மாதிரி அது என்ன பண்ணுவோம், அதோட உர உறுப்புகளை அதுவே கட் பண்ணி போட்டுருமா, கையை காலெல்லாம். அப்போ வர்றது ஒரு இருபது வயசு மாதிரி வந்தோடனே முழு உடம்பும் அது மாதிரி இருபது வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறிடுமா. அங்கேருந்து எண்பது வயசு வரைக்கும் வருமா. எண்பது வயசுல இந்த மாதிரி கையை காலெல்லாம் அதை தட்டி எடுத்துருமா, திருப்பியும் இருபது வயசு ஆகிடுமா, இருபதுலேருந்து அப்படின்னு ஒரு ஜீவராசி இருக்கு அப்படின்றாங்க. இது எனக்கு என்ன புரியுதுன்னா, சத்தியுகத்துல பரமாத்மா சொன்ன சொல்றேன், ஒருத்தரோட வாலிப வயசு இந்த இருபது வயசுன்னு வச்சுக்கோங்களேன், இளைஞர்கள் பாருங்களேன், நான் வந்து நானும் இல்லை எல்லாருமே ஒரு லெவன்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் இல்லை காலேஜ்னு வச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் தான் ஒரு குறிப்பிட்ட ஹைட் வர முடியும். அதுக்கப்புறம் முப்பது வயசு திடீர்னு வளர்ந்துட்டாரு, நாற்பது வயசுல இனி கொஞ்சம் வளர்ந்துட்டாரு அப்படி கிடையாது இல்லையா? இந்த ஹைட்டு சொல்றேன். அப்போ ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தான் ஹைட் வைக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சத்தியுகத்தில் ஒரு குறிப்பிட்ட ஹைட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் அதே இதில் இருப்பார், உடல் ஆரோக்கியத்தோடய இருப்பார். ஆனால் நூற்றி ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்வார். பரமாத்மா சொல்றாரு, அங்கே ஆண்களுக்கு மீசையே இருக்காது அப்படின்றார், தாடி இருக்காது, அதனால ஷேவ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் இருக்காது. அதாவது துக்கம் தரக்கூடிய எந்த பாருங்களேன், நீங்கள் ஷேவ் பண்ணுறீங்க, எத்தனையோ வாட்டி நான் ஷேவ் பண்ணும்போது ரத்த கட்டாகி ரத்தம் வந்துருக்குது. ஷேவ் பண்ணணும்னு ஒன்று இருந்தால் தானே உங்களுக்கு ரத்தம் பார்ப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் குளத்துலலாம் போய் குளிச்சிங்கன்னு வச்சுக்கலாம், நீங்கள் எப்போ ஏற்பட்ட நீச்சல் வித்வானாங்க இருந்தால் கூட கற்றுக்கும் போது என்ன பண்ணுவீங்க, அந்த தண்ணி குடிச்சிருவீங்க, ஒரு மாதிரி உயிர் போயிட்டு வந்த மாதிரி ஒரு பயம் வரும், கரெக்டாக? சத்தியுகத்துலேயும் திரேதாயத்துலையும் யாரும் அங்கே போய் குளத்துலலாம் போய் குளிக்க மாட்டாங்க, வீட்டில் தான் குளிப்பாங்கன்னு பரமாத்மா சொல்கிறார். அதனால தான் இது என்னுடைய புரிதல், ஓகேவா? அதனால தான் இப்போ ஒரு நாய்க்குட்டி நீங்கள் உங்கள் வீட்லேயே வளர்த்துக்காங்க, அது பிறந்ததுலேருந்து உங்கள் வீட்டில் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு ஆயிடுச்சு இந்த நாய்க்குட்டிக்கு, நீ நேராக கொண்டு போங்க, ஒரு நதிக்கரையில் கொண்டு போய் நதியில் இதில் கொண்டு போய் போடுங்க, டக்குன்னு நீந்த ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்குள்ளே ஏதோ ஒரு ப்ரோக்ராமிங் இருக்குல்ல பண்ணுற மாதிரி. ஆனால் மனிதர்கள் அப்படி கிடையாது. நீச்சல் மட்டும் அவனுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தா தான் நீச்சல் வரும். மனுஷன் கொண்டு போய் தயாராக தண்ணியில் போட்டால் அவன் நீந்துருவானா? நீந்த மாட்டான்.
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலும் மனிதன் போய் நீந்தவே இல்லை, கடை குளத்துல போய் குளிச்சதே கிடையாது. துவாபரகத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பேர் ட்ரை பண்ணி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க நாலு பேர் சொல்லி கொடுத்து அப்படி தான் எல்லாரும் நீந்த கற்று இருந்திருப்பாங்க. அதனால தான் இயற்கையாக மனிதன் நீந்துறது கிடையாது, வேற மிருகரா ஜீவராசிகள் பண்ணுற மாதிரி மனிதன் பண்ணுறது இல்லை. ஸோ ரொம்ப ஆழமான விஷயம் இதெல்லாம். ஒன்று ஒன்றா உட்காந்து யோசிச்சு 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 நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு வெரிஃபை பண்ணுறதுக்கெல்லாம் கிட்ட எந்த டூலும் கிடையாது. நிறைய பேர் இதெல்லாம் கேள்வி உடனே வந்துருவாங்க, நீங்கள் சொல்கிறதுக்கு சயின்டிஃபிக் ப்ரூஃப் எங்கே அப்படின்னு கேட்பாங்க. ப்ரூஃப் பண்ணுறதுக்கு நம்ம கிட்டலாம் கிடையாது. ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு நீங்கள் ப்ரூஃப் எல்லாம் கொடுக்க முடியாது. ஓகே, ஆத்மா புருவத்தின் மத்தியிலேருந்து தான் நடிக்குது, அது கிளம்பி போகிறதா மரணம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சயின்ஸ் என்ன சொல்லும், கண்ணில் ஆத்மா அது பார்க்கவே இல்லை, அது சயின்ஸோட கோளாறுங்க. சயின்ஸ் கண்டுபிடிக்கலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போது வரைக்கும் ஒரு மைக்ரோஸ்கோப்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கு. அந்த மைக்ரோஸ்கோப்ல வைரஸ் பாக்டீரியா கண்டுபிடிச்சிருக்கு, பார்க்க முடியும் நம்மளால. இவ்வளோதான் சயின்ஸோட டெவலப்மெண்ட்டு. ஆனால் அந்த அமீபா, வைரஸ், பாக்டீரியா அதோட உயிரை பார்க்குற அளவுக்கு டீப்பான ஒரு கருவியையும் கண்டுபிடிக்கல. ரஷ்யாவில் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம சூட்சம உடல்னு ஒன்று சொல்றாங்க இல்லையா, இதை ஃபோட்டோகிராஃப் பண்ணுறதுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்கன்றாங்க ரஷ்யாவில். ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்க சூட்சும உடலை ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு ரஷ்யாவில் ஏதோ கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போதான் சூட்சும உடலுக்கே வந்திருக்காங்க. ஆத்மாவை கண்டுபிடிக்கிற இது கண்டுபிடிக்கிறதோட ட்ராமா விநாசம் முடி விநாசம் ஆகி திரும்ப அடுத்த ட்ராமா ஸ்டார்ட் ஆகிடும், அதாவது அடுத்த கல்பம் ஸ்டார்ட் ஆகிடும். இது என்னுடைய புரிதல். சரி, இந்த ஆத்மா கிட்ட கேள்வியெல்லாம் கரெக்டு தான், அதோட மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் பாரத பரமாத்மா வானிலை சொன்னது தான். அதாவது பாரதம் உலக நம்பர் ஒன் ஆடு ஆகிடணும் பாரத பரமாத்மா சொன்னது தான். ரத்த ஆறு ஓடுன்னு சொன்னதும் பரமாத்மா சொன்னது தான். பஞ்சப்பட்டினி வரும், அடுத்த வேளை சாப்பாடுக்கு வழி இல்லாமல் கூட போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராஜயோகிகளுக்கு ரெண்டு ரொட்டி நான் தருவேன்னு சொல்லியிருக்கிறேன். அப்படின்னா என்ன, யார் ஒருத்தர் பரமாத்மா சொல்லக்கூடிய அந்த லைஃப் ஸ்டைல் படி வாழ்றாங்களோ, ஸ்ரீமத் படி வாழ்றாங்களோ, உடனே இப்படி கேள்வி கேட்டு வந்துடும். எங்கள் அப்பா கேட்டார் இந்த கேள்வியெல்லாம், அப்படின்னா அவர் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? எல்லாருக்கும் அவர் கணக்கு வழக்கு பார்க்கணும்ல. கரெக்டு. பரமாத்மா அவர் சொல் பேச்சை கேட்குறவங்களுக்கு கொடுக்குற மாதிரி வச்சிருக்கிறாரு, அவ்வளோதான். நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும் நினச்சி வாழ்றவங்க என்ன பண்ணணும், அவங்க தான் பார்த்துக்கணும். அப்போ மட்டும் ஏன் கடவுள்னு கேட்டு வரீங்க? நீங்கள் எல்லாம் தப்புன்னு சொல்றீங்கல்ல, கடவுள் சொன்னபடி நடக்காது, அது இருக்காது, விநாசம் ஆகாது, இப்படிலாம் பேசுறவங்க ட்ராமா வச்சு செய்யும் போது மட்டும் ஏன் கடவுள் காப்பாத்தலன்னு வந்து ஏன் கேட்க வர்றீங்க? ஒண்ணு முழுசா நம்புங்க, இல்லை முழுசா நம்பாதீங்க, அவ்வளோதானே. இது என்ன பாதிக்கு பாதி? என்ன இருந்தாலும் ட்ராமா நல்லது. ஏன்னா விநாசம் ஆகி வீட்டுக்கு போய் தான் ஆகணும். அது நீங்க கூட வரீங்களா? பரமாத்மா சொல்றாரு. இப்போ இப்போ நம்ம யூடியூப்ல வீடியோ போடுறோம், சேவை பண்ண முயற்சி பண்றோம், நிறைய பேருக்கு சொல்ல தயாராக இருக்கும். இப்போ நம்ம யூடியூப் வீடியோ போடலன்னு வச்சுக்கலாம், விநாசம் ஆகாதானே? பரமாத்மா சொல்றாரு, எனக்கு உன்னோட தனிப்பட்ட உதவி வேணும்னு அவசியம் கிடையாது, எனக்கு தெரியும் இந்த ட்ராமா எப்படி நடத்தணும்னு, நீ இருந்தாலும் இல்லைனாலும் என்னால் விநாசத்தை கொண்டு வர முடியும்னு பரமாத்மா சொல்றாரு.
ஓகேவா? நீ இந்த ப்ராசஸில் உதவியாக இருந்தனா உனக்கு சர்க்க சன்மானங்கள் தரப்படும். நீ சத்தியயுகத்துலேயும் திரேதாயுகத்துலையும் பெரிய போஸ்டிங்கில் வருவேன். நம்மளும் அதுக்காக பண்ணலை. சத்தியயுகத்தில் போஸ்டிங் வரும்ன்றதுக்காக நான் யூடியூப் வீடியோ போடலை. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நான் வந்தது வந்து என் கடன் அடையிறதுக்கு தான். இன்றைக்கும் சில கடன் அடைஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவேன், அவ்வளோதான். எனக்கு சிவனை பிடிக்கும், அதனால யூடியூப் வீடியோ போடுறேன். இன்னைக்கு சொல்கிறேன், இன்னைக்கு வீடியோ போட்டு பத்து நிமிஷம் சரீரம் விட்டா சந்தோஷப்படுவேன் நான். எனக்கு இந்த கலிகாலம் பிடிக்கல. இது என்னோட தனிப்பட்ட கருத்து, ஓகேவா? இங்கே ட்ராமாவில் உட்காந்து முட்டி மோதி டெய்லி சண்டை போட்டுன்னு கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல. ஆனால் ட்ராமா அப்படி தான் இருக்குது, ஓகேவா? ஆனால் இறைவன் எனக்கு பிடிக்குன்றதுனால நான் யூடியூப் வீடியோ போட்டுட்ருக்கேன். இவ்வளோதான் உண்மையே. ஓகே, சத்தியுக போஸ்டிங்கு, திரேதாயுக நான் பொதுவாக ஆர்எஸ்எஸ்காரன்றதுனால என்கிட்ட அந்த பங்க்சுவாலிட்டி, சின்சியாரிட்டி, கமிட்மெண்ட்லாம் இருக்கிறதுனால முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வீடியோ வருது. இதுக்கும் பிரம்மகுமாரிஸ்க்கான எந்த குணத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. இது ஆர்எஸ்எஸ்லேருந்து நான் கற்றுக்கிட்டது. எதுவும் கன்சிஸ்டன்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி வந்து ஒரு என்ன சொல்கிறது, நிறைய வாட்டி குஜராத்தோடைய சிஎம்ஆ இருந்திருக்கிறாரு. இப்போ மூணாவது வாட்டியாக பிஎம்ஆ இருந்திருக்கிறாரு. இவ்வளோ வருஷத்துல ஒரு நாள் கூட லீவு. இதெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரனுடைய ஒரு குணம். அதனால் எனக்கு அது ஆச்சரியமாக கிடையாது. எந்த ஒரு ஆர்எஸ்எஸ் காரனுக்கும் நான் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வீடியோ போடுறது அவங்களுக்கும் ஆச்சரியமாக இருக்காது. ஏன்னா இது ஆர்எஸ்எஸ் காரனோட டிஃபால்ட் குணம். அதனால டெய்லியும் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ டெய்லி வீடியோ போடுறதுக்கு காரணம் ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தது. அடுத்த ஒரு காரணம் இறைவன் மேலே இருக்கிற அன்பு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதுக்காக எனக்கு ட்ராமா பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உண்மையை சொல்லுவேன், ஆத்மாத்மா சொல்லுவேன், எனக்கு ட்ராமாலாம் பிடிக்கல. இப்படிலாம் ட்ராமா டிசைன் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு வேண்டான்னு தான் தோணும். பரமாத்மாவுக்கு வேற ஒரு பெரிய லார்ஜர் ரீசன் இருக்குது, ஏன் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, ட்ராமா நல்லதுன்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன, இனியும் அந்த நல்லது என்னன்னு அவர் சொல்ல வராருன்றதை புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு பெரிய புத்தார்த்தனம் கிடையாது. அதை தெரிஞ்சுக்க ட்ரை பண்றான், அவ்வளோதான். இறைவனெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு புத்தாலி வந்து உலக பூமியில ஒரு மனிதன் கிடையாது. பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, அவருடைய புரிதல் தெரிஞ்சுக்கணும்னா கடல்ல இருக்க தண்ணியெல்லாம் இங்க் ஆக்கினாலும், இங்க இருக்கிற மரங்களெல்லாம் பேனாவாக்கினாலும் அவரோட மகிமை நீங்க எழுதி எடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. புரியுதுங்களா? சின்ன சின்ன ப்ரோக்ராம் பண்ணதுக்கு நான் ஆர்டிஃபிஷியல் சாட் ஜிபிடியோட உதவி தேவைப்படுது எனக்கு. அப்பதான் நான் ப்ரோக்ராமே பண்ண முடியுது. இறைவனை புரிஞ்சுக்க முடியுமா என்ன? வாய்ப்பே இல்லை. ஓகே, ஸோ இந்த ஆத்மா கேட்ட கேள்வியெல்லாம் சரிதான். ஆனால் இது ட்ராமா. ட்ராமா படி பாரதம் திருப்பி நம்பர் ஒன் நாடாக ஆகணும். அதனால ட்ராமா நம்பர் ஒன் ஆகுது. இந்த விநாசம் கதைகள்லாம் ஏன் நடக்குதுன்னா எல்லாரும் வீட்டுக்கு போய் ஆகணும், அதனால அது நடக்குது. ஸோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி ரொம்ப நொந்து நூலாக வேண்டான்றது தாழ்மையான கருத்து. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.